ஓம் விசாகராய வித்மஹே கலாநாதாய தீமஹி சந்திர பிரச்சோதயாத். அன்புர மண்டப தேவதாभ्यो நமः. கற்பூர ஜோதிஹ.
பாண்டி பாண்டி கேமரா
புகலியர்கோன் கடல் போற்றி. திருமொழித்த புகலியர்கோன் கடல் போற்றி. ஆழிமிசை கல்வி
கவர் ஆகுதுன்னா முன்னாடி போய்க்கிங்க. அப்படியே அங்கிட்டு திரும்ப சொல்லுங்க. நல்லா வந்துட்டீங்களா?
முனிவர்களும்
அது
சிந்தித்தே.
முதல் மடவரே நானும் சேவாழ்வானோதி மதிமுதல் மடவரே மார்வே சேவாழ் வானோர் சீ மதிமுதல் மடவரவே மதிமுதல் மடவரவே.
சார், பொதுமக்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் அந்த திருவப்பூர் பள்ளிவாசல், நவாப் பள்ளிவாசல், நவாப் காலத்துலேருந்து இந்த பள்ளிவாசல் வந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த பள்ளிவாசல் நிர்வாகி நான் செயலாளர். இந்த மத ஒற்றுமை ஏற்படுத்துவதற்காகவும் மத நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்காகவும் எங்களால் இயன்ற இந்த சீர்வரிசையை இந்த முத்துமாரி அம்மனுக்கு சமர்ப்பிக்கிறோம். மேலும் இந்த மாதிரி ஒற்றுமையை எப்பவும் வாழும் காலமெல்லாம் நம்ம எல்லாருமே ஒற்றுமையோடு இருக்கணுங்கிறத நான் வேண்டிக்கிறோம்.
எது எதைக்காண்டி எடுத்துட்டு இருக்கீங்க? எவ்வளோ இது எடுத்தது எவ்வளோ மகிழ்ச்சியாக உங்களுக்கு இருக்கு?
நாங்கள் அளவில்லாத மகிழ்ச்சி, மகிழ்ச்சிக்கு எல்லையே கிடையாது. காரணம் என்னென்னு கேட்டாக்கா, எங்கள் ஊர்லேருந்து தான் அந்த முத்துமாரி அம்மன் வந்து இடம்பெயர்ந்து இங்கே வந்திருக்காங்க. அந்த பாரம்பரியத்தை அடிப்படையில் தான் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம் சார். இது இப்போ கிடையாது, எப்போவுமே. நான் என்னோடய வயசு நாற்பத்தி ஆறு ஆகுது. எனக்கு தெரிஞ்ச விவரம் வரைக்கும் ஒவ்வொரு வருஷமும் இந்த திருவிழா காலங்களில் எல்லாருமே நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா சுத்தபத்தமாக இருப்போம். இப்போ மற்ற இப்போ இது வெளியூர் போகிறது இதெல்லாம் நாங்கள் அவாய்ட் பண்ணிடுவோம்.
உங்க பேர்?
என்னோடய பேர் அப்துல் ஹமீத்.
கேர்ஃபுல்லா இருங்க, கேர் கிட்ட இருங்க, இதை பார்க்காதீங்க.
நல்லிணக்கத்து நல்லிணக்கத்து பேர் இதுதான். இது திருவப்பூர். எங்கள் திருவப்பூரில் காலங்காலமாக நடந்துக்கிட்டு இருக்கு. அந்யோன்யமாக அண்ணன் தம்பிங்க மாமா மச்சான் தான் நாங்கள் பழகிட்டு இருக்கோம். இன்ன வரைக்கும் திருவப்பூர் நீங்கன்னா அது ஒரு விதிவிலக்காக இருக்கும். எந்த ஜாதி பே மத பேதம் இல்லாமல் நாங்கள் பழகிட்டு இருக்கோம்.
எதுக்காண்டி நான் இன்னைக்கு வந்திருக்காங்க? எதுக்காண்டி கொண்டு வந்திருக்காங்க?
எங்களுக்கு இது எங்களுக்கு கும்பாபிஷேகம் நடக்குது.
எந்த விழாவுக்காக கொண்டு வந்திருக்காங்க?
பதினாலு வருஷத்துக்கு அப்புறமா இப்போ தான் கும்பாபிஷேகம் நடக்குது. அந்த கும்பாபிஷேகத்துக்காக அவங்க வந்து எங்களுக்கு சீர் எடுத்து கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
இந்த இப்ப சீர் எடுத்து வந்திருக்காங்க, மாட்டு மரத்தை எடுத்து வந்திருக்காங்க. எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு?
இது எல்லாம் சொல்லவே முடியாது. இந்த சந்தோஷத்தை நீ எங்கேயுமே இந்த சந்தோஷம் எதிர்பார்க்க முடியாது. இந்த சந்தோஷம் வந்து எங்களுக்கு காலங்காலமாக எங்கள் எங்கள் ஜென்மம் ஃபுல்லாகவே எங்களுக்கு ஞாபகம் இருக்கும்.
உங்க பேரு?
ராஜ்குமார்.